எக்க விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
இல்லட்டி சாம்பார் வச்சு அவியல் வச்சு சாமியை கும்பிடணும், கடலை விற்கணும், கொலக்கட்டை விற்கணும், ஏகப்பட்ட சோழி இருக்கு. கொஞ்ச நேரம் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம அஹ், ஆற்றுல கரைக்கிறதுக்கு பிள்ளையார் வாங்கியாச்சா?
எல்லாம் சேர்ந்து தானே வாங்கணும், எங்கே போய் வாங்க?
ஏக்கா நீச்சல் பாட்டி வந்து ஏதோ பிள்ளையார்லாம் விற்காவலாம, அங்கே போய் பேனான பார்ப்போமா?
ஐயா எனக்கு நீச்சல் பாட்டி அவ்வளவா பிடிக்காது. அது எப்பவுமே ஜட்டி ஓடி தெரியுது பத்தியா?
What nonsense, அது ஜட்டி கிடையாது, அது நீச்சல் உடை, ஷார்ட்ஸோட அலையுது.
அதான் டி, அது கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசும்.
அது பிள்ளையாரவே அதை எடுத்து எரிஞ்சு பேசிடும், அதுக்கு தானே நஷ்டம்.
வாங்க இழிச்சக்கா.
எம்மாடி இவங்க பெரிய அஜித் விஜய், அந்த கிழவிக்கு இந்த அக்காக்கும் ஆகாத. அவங்க சண்டையெல்லாம் அப்புறம் வைங்க, வாங்க போய் சிலை பார்த்துட்டு வருவோம்.
ஆ சரி டி.
எனக்கும் அந்த கிளவியை பிடிக்காது. அன்னைக்கு தான் முனிசை பற்றி தப்பா பேசின்னு பறக்க விட்டேன்.
சரிக்கா, சிலையை வாங்கிட்டு நீங்கள் கிளவியை போய் நீச்சல் அடிக்க விடுங்க, இல்லை பறக்க விடுங்க, வாங்க போவோம்.
என்ன நீச்சல் பாட்டி, இன்னைக்கு வியாபாரம்லாம் நல்லா களைக்கட்டுமே. இந்த இழிச்சக்கா தான் நான் அன்னைக்கு நீ அடிச்சு பறக்க விட்டா. இவளுகளுக்கு சேலை கொடுக்க கூடாது. சேலைலாம் விற்கிறதுக்கு இல்லைம்மா.
என்ன நீச்சல் பாட்டி பச்சையாக பொய் புழுவதியோ? அம்புட்டும் மரத்துக்கடியில விற்கிறதுக்கு தானே வச்சுருக்கீங்க, எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கிடுவீங்களோ வீட்டில்?
ஆமாம், அவ்வளோ பிள்ளையாரையும் வீட்டில் வச்சு கும்பிட போகிறேன். நீச்சல் பட்டி மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் வாங்கிட்டு போனோம், நாங்கள் பார்த்தோம், கேள்விப்பட்டு தான் வந்தோம். அப்புறம் எதுக்கு இப்படி பேசியோ? நீச்சல் அக்காவுக்கு என் மேலே வருத்தம். அன்னைக்கு அவங்கள அடிச்சு பறக்க விட்டேன், அந்த கடுப்பில் தான் தரமாட்டுக்காவோ. நீச்சல் அக்கா, நான் வந்து நீங்கள் என் மவளை பற்றி பேசினதுக்கு தான் அப்படி உங்களை அடித்து தூக்கி வீசினேன். அதனால என்னைய மன்னிச்சிருங்க. அதனால மற்றவங்களுக்கு விநாயகர் சிலை கொடுக்காம இருக்காதீங்க. நல்ல நாள் அதுமா பாவத்தை சம்பாதிக்காதீங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, யாருக்கும் சிலை இல்லை. ஏன் நீச்சல் பாட்டி சும்மா மல்லு கட்டாதியோ? எல்லாரும் ஒரு சிலை நூற்றம்பது ரூபான்னு வாங்கிட்டு போனாவோ எங்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிங்க. இந்த ஊர்ல இருக்கிறதே பத்து பதினஞ்சு பொம்பளையாள் தான். அதுல இவளுகளே ஆறு பேர் இருப்பாளுவோ. நம்ம வேண்டான்ட்டோம்னா நமக்கு தான் நஷ்டம். சரி மன்னிச்சிட்டோன்னு சீனை போட்டு வித்துருவோம்.
சரி இடிச்சக்களை நான் மன்னிச்சிட்டேன். ஆ சரி, நீங்களே சிலை எடுத்துக்கிடுங்க.
சாமி கும்பிட்டதுக்கு பிள்ளையார் போட்டா இருக்கு. ஆத்துல கரைக்கிறதுக்கு தான் ஒரு நல்ல பிள்ளையார் வாங்கிட்டு போனோம்.
வாங்க வாங்க, ஆளுக்கு ஒன்று அழகானதாக தூக்குங்க. இருக்கிறதுலே பெருசாக தூக்குங்க, விலைய குறைங்க.
இந்த என்கிட்ட இருக்கிற பெரிய பிள்ளையார்லாம் நான் கொடுக்க மாட்டேன். அதை நான் ஆற்றுல கரைக்கிறதுக்காண்டி எனக்கு வச்சிருக்கேன். என் குடும்பத்தோட்டி நாங்கள் எடுத்துட்டு போவோம். சின்ன சின்ன பிள்ளையார்லாம் எது எடுத்தாலும் நூற்றம்பது, ஒரு பைசா குறைக்க மாட்டேன். கட் அண்ட் ரைட்டாக பேசுதாவுல நீச்சல் பாட்டி.
ஆமாம் ஆமாம், அப்படித்தான்.
சரி, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கலரில் ஒரு விநாயகரை தூக்கிட்டு போகிறோம். ஏக்கா எனக்கு இந்த ஆரஞ்சு வேஷ்டி போட்ட விநாயகர் வேணும்.
அப்போ எனக்கு பச்சை வேஷ்டி.
எல்லாம் ஒண்ணுதான் ஆண்டி, கலர் மட்டும் தான் வேற.
சரிம்மா, அப்போ எனக்கும் ஒரு கலர் எடுத்துரு.
சுந்தரி உனக்கு என்ன கலர் டீ?
என்ன கலர்னாலும் ஓகே, ஒரு நல்ல பிளேயரை தீட்டு வா.
ஆ சரி.
பாட்டி ஆறு பிளேயர் எடுத்திருக்கோம். ஏட்டி நம்ம அஞ்சு பேர் தானே இருக்கோம், எதுக்கு ஆறு பிள்ளையார் கீதா?
ஆ எங்க வடையும் மம்மி கொண்டு கொடுக்கண்டாமா? பாரா மாமி மேல பாசத்தை. எலிச்சக்கா நீயாவது இப்பதான் சம்மந்தி ஆக போற. ஆனா எனக்கு அது முதல்ல இருந்தே மம்மி.
மம்மி மம்மின்னு ஐஸ் வச்சு நூத்தம்பது ரூபா பிள்ளையார கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் இன்னைக்கு ஆட்டையை போட்டுருவா.
எஸ், என்னுடைய மாஸ்டர் பிளானை கண்டுபிடித்து விட்டால் இந்த அக்கௌண்ட்ஸ் பார்க்கும் சுந்தரி.
பாட்டி ஆறு பிளேயரு
ஆயிரம் ரூபா ரவுண்டா போடுங்க.
ஆயிரம் ரூபாய் எப்படி வரும்? ஆறு பிள்ளையாரு, ஒரு பிள்ளையார் நூத்தம்பதுன்னா ஆறு பிள்ளையார் தொள்ளாயிரம் ரூபாய் தானே வரும்.
ரவுண்டா போட்டு கொடுக்கட்டி பீத்து வச்சிருக்கீங்களா?
ஏ பாட்டியோ, நீங்க அஞ்சு பைசா குறைக்காம எங்களை ரவுண்டா போட்டு தர சொல்லுதியலோ? அது தொள்ளாயிரம் ரூபாய் வருது, எண்ணூறு ரூபா போட்டு தாங்க.
சிலைய வச்சுட்டு போங்கட்டி நாத்தம் பிடிச்சி வச்சிருக்கீங்களா?
எம்மா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இந்த பேச்சு பேசக்கூடாது பாட்டியோ.
சரி சரி, இங்க கேட்ட ரூபாயே கொடுத்துருதோம்ப்பா.
கொடு கொடு கொடு. ஏ நான் காலையில குளிச்ச மொழிவி உட்காந்துருக்கேன், அங்கே வச்சுட்டு போ, தொடாத.
நாங்களும் காலையில குளிச்சு முழி விட்டு தான் இருக்கோம் நீச்சல் பாட்டி.
நீங்களாம் ஒண்ணுக்குள்ள உழைப்பிக்கிட்டு அலைவங்கிட்டி நாத்தம் பிடிச்சி சொல்லுங்களா, அங்கே வச்சுட்டு போ.
நீச்சல் பாட்டிக்கு ரொம்ப தான் வாய். இதுல ஆயிரம் ரூபாய் இருக்குங்க வச்சிருக்கேன், நூறு ரூபாய் கொடுங்க.
உன் நம்பருக்கு ஜிபே போட்டு விடாத போட்டி. பாடுறா, இந்த நீச்சல் கிழவிலாம் ஜிபே வச்சிருக்கு.
சரி, அவங்க அவங்க வீட்டுல போயிட்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாட வேண்டியதான், நீ யாராவது. பாபு எங்கம்மா போற?
சித்தி முடி வெட்டிட்டு வரேன்.
சீக்கிரமா வந்துருன்னா சாயந்தரம் சாமி கும்பிடணும்.
சாயந்தரம் வர வரமாட்டேன். ஒரு மணி நேரத்தில் முடி வெட்டிட்டு வந்துடுவேன் வீட்டுக்கு.
கேட்டி இன்னைக்காவது ஒழுங்கா வீட்டுல கடை சரியா?
ஆ காலையிலே போய் பிள்ளையார் சிலை வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு போய் ஆற்றுல கரைக்கிறதுக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், லட்சணமா குடும்ப பிள்ளையா என் கூட சேர்ந்து கூட கூட வேலை செய்ய, சுண்டல் கொலக்கட்டை எல்லாம் அவிக்கணும் சரியா?
காலையில் சௌந்தரியக்கா அதெல்லாம் வச்சு வைக்கலையோ?
ஆ சௌந்தரியக்கா அவிச்சு வைக்கா. சௌந்தரியக்கா குழம்பு தானே வச்சுட்டு போவா, உனக்கு கொலக்கட்டையா அவிச்சு உன் வாயில விட்டுவா.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க டென்ஷன் ஆகாதீங்க. சூப்பராக சாமி கும்பிட்றோம் இன்னைக்கு.
சிவா ஒன்றும் செய்ய மாட்டா, எப்படினாலும் நான் தானே செய்ய போறேன். ஆ எல்லாரும் சாமி கும்பிடுங்க சாமி கும்பிடுங்க.
அப்பனே முருகா, எங்கள் எல்லாருக்கும் எல்லா வளமும் வரணும்ப்பா.
மெண்டல், அது விநாயகர் முருகனா என்னதான் தெரியுமோ?
சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்தா அத்தை பாட்டி, நீங்கள் உஷாராக இருக்கீங்களான்னு.
ஒரு காசுக்கு ஆக மாட்டா. அப்படியே விநாயகா, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், எங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்கணும். என் கால் சரியாகணும், எங்கள் செர்லின் சீக்கிரமாக நடக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பாபு நல்லபடியாக வேலை பார்க்கணும், என் மருமகளுக்கு நல்ல புத்தி வரணும்.
ஆமாம் விநாயகா, எங்கள் அத்தை பாட்டி சீக்கிரம் நடந்து பழையபடி எல்லா வேலையும் செய்யணும். வீட்டுக்குள்ளேயே கிடந்து ரொம்ப கஷ்டப்படுது. பூசணிக்காய் மாதிரி ஊதிக்கிட்டே போகுது.
எல்லாரையும் காப்பாத்து விநாயகா.
செர்லின் சாமி கும்பிடு, அப்பா சொல்லி கொடுத்தல்ல. செர்லின் சாமி கும்பிடுமா.
ஐ அழகா பண்ணுது.
அழகா செய்தாலே பச்சை பிள்ளை அழகா சாமி கும்பிடுதா. பெரிய மாடோ ஊர் சுத்திட்டாலே இது.
போதும் அத்தை பாட்டி, நல்ல நாள் அதுவுமே என்னை தாளிச்சு ஊற்றாதீங்க.
சரி சரி, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் சாமி முன்னாடி இருக்கட்டும், அப்புறமா எடுத்து தன்னுங்கோ.
ஐ கொழுக்கட்டை.
ஆ எல்லாரும் நேரா நில்லுங்க, நேரா நில்லுங்க. தம்பி எதுக்குமா நேரா நிக்கணும்? சாமி கும்பிடுறதுக்கு நேரா தான் நிக்கணும்.
பங்குசு மணி அடி.
கண்ணை முடுங்க, கண்ணை முடுங்க, கண்ணை முடி வேண்டுங்க. கடவுளே, இந்த வருஷத்தோட எங்க லோன்லாம் அடைஞ்சி எங்க கடனெல்லாம் நீக்குங்க. என் பிள்ளைகளும் நல்லா படிக்கணும், என் புருஷனுக்கு நல்ல வேலை நல்லபடியா போகணும். கடவுளே, எனக்கு அடுத்த வருஷம் எங்க அக்கா காலேஜ்லயே சீட்டு கிடைக்கணும். கடவுளே, அந்த விஷால் பையன் கிட்ட வம்பே இழுக்க கூடாது. சரி, எல்லாரும் நல்லா சாமி கும்பிட்டாச்சா? எல்லாரும் இருங்க, தாரே கொலக்கட்டை தாரே. ஐ கொலக்கட்டை கொலக்கட்டை. சாமிக்கு படைச்சதை எடுத்து வாயிலைகளை போட்டுறாதீங்க டி, நான் வேற தனியா கொண்டாரேன். ஆ சரிம்மா.
ஏங்க ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. விநாயகரே ஹாப்பி பர்த்டே.
எம்மா கொலக்கட்டை.
இருள மணி மண்டையா இரு, சாமி கும்பிட்டுட்டு திம்போம்.
கீதா அன்னைக்கு அதிசயமா சேலை கட்டியிருக்கா.
ஆமாங்க, நல்ல நாள் உமா சேலை கட்டணும்ல. சரி, விநாயகர் பாட்டு பாடுற எல்லாரும் கை கூப்பி கும்பிடுங்க. வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா நெட்ட காலனுக்கும் உருண்ட கண்ணு மணிக்கும் அறிவை கொடுங்கள் விநாயகா.
ம் ஒழுங்கான பாட்டு பாடு.
எனக்கு என்ன தேவை அதெல்லாம் பாட முடியும். வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா எங்களுக்கு நிறைய பணம் கொடுங்க பணம் கொடுங்க நிறைய ட்ரெஸ்ஸு வேணும் விநாயகா.
விநாயகா விநாயகா, பரீட்சை எழுதாமலே பாஸ் ஆகணும் விநாயகா. ஸ்கூலுக்கு போகாமலே ஸ்கூலுக்கு போன மாதிரி காட்டுங்க விநாயகா.
விநாயகா விநாயகா, என் மகனும் என் பொண்டாட்டியும் பேராசைப்படாம ஒழுங்கா இருக்கணும் விநாயகா.
வீர விநாயகா வெற்றி விநாயகா டெய்லி ஒரு சேலை கொடுங்க விநாயகா, டெய்லி ஒரு சுடிதார் கொடுங்க விநாயகா.
கீதா.
ஏங்க ஏன் ஆசையான கடவுள்கிட்ட கேட்டால் உங்களுக்கு எனக்கு வருது? அவர்கிட்ட கேட்க அவர் இஷ்டம் இருந்தால் கொடுக்காரு, இல்லைன்னா போறாரு. உங்க சோழியை பார்த்துட்டு போங்க.
விநாயகா, இந்த வருஷம் நிறைய பெயிண்டிங்கு காண்டாக்ட் வரணும், நிறைய காசு கொடுங்க, எங்க கடனெல்லாம் அடைச்சி என் பொண்டாட்டி பிள்ளைகளை நல்லபடியாக பார்த்துக்கிடணும்.
விநாயகா, அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு தங்க பிள்ளையார் சிலை வாங்கி வைக்கணும்னா நீங்கள் எனக்கு டெய்லி ஒரு ஒரு லட்சம் கொடுக்கணும், நிறைய ரூபா வரணும். ஆமாம்.
சரி, லிஸ்ட்டு நீண்டுக்கிட்டு இருக்கு, போதும் வேண்டனது. ஒன்றரை நாக்கு சுண்டலும் அஹ், கொலக்கட்டையும் வாங்கி வச்சுக்கிட்டு கேட்கறத பாரு, விநாயகர் ஓடிடுவாரு.
வேண்டுதல் முடிஞ்சதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்து தின்னுங்க. நான் போய் எங்கள் மம்மியை பார்த்துட்டு வரேன்.
யார் அந்த பெரிய இடத்து பாட்டி, வடிவு பாட்டியா?
ஆமாங்க, எனக்கு மம்மி அவங்க. அவங்களுக்கு போய் இந்த பிள்ளையார் சிலையை கொடுத்துட்டு வர போகிறேன்.
மம்மி மம்மின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்னைக்கு உன மானாங்கிட்ட கிளி கிழிச்சு விட போதும்.
எவ்வளோ கிளி வந்தாலும் நான் தாங்கிக்கிடுவேங்க. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். மணி ரொம்ப நேரம் வேண்டுனாலும் பரீட்சையில் போய் எழுதுனாதப்ப பாஸ் ஆக முடியும். கண்ணை துற இருங்க, வந்துடுதேன்.
இந்த மம்மி மம்மின்னு சொல்றதுக்கு அந்த கிழவி ஒரு நாள் இவ்வளோ வச்சு சாத்த போகுது. என்ன நீ ஜிம்முக்கெல்லாம் போவாதண்ணே? நான் மாடியில் நல்ல ஜிம்மு மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அங்கே போய் ஒர்க் அவுட் பண்ணு, என் கை மாதிரி உனக்கும் வரும். இல்லை ஆரியா, எனக்கு ஜிம்முக்கு போன மாதிரி இருக்காது. அதுதான் ஒரு ஆர்வமாக பண்ண தோணும். எல்லா கலதையும் ஒன்று தான், வீட்டிலே பண்ணலாம்.
இவனுவ ஒரே ஜிம்மு கும்முன்னு பேசுவானவோ, ஏதாட்டு வேற கதை பேசலாம்ல. பனிமலர் வீட்டுக்கு போய் முட்டையாவது வாங்கிட்டு வந்து டைம் பாஸ் பண்ணலாம்.
எல்லாரும் சாமி கும்பிட வாங்க, ரெடி ஆயிட்டு.
எந்த வேலையும் செய்யாத ஆம்பளை பயல்களா வாங்க. ஏல ஆரியா, லுங்கிய மாத்திட்டு வா. ஆமா, லுங்கி கட்டிட்டு வருவாங்களோ சாமி கும்பிட.
அப்போ நான் குளிச்சுட்டு தான் வருவேன்.
ஆரியா காலையிலே குளிச்சிரு, அதான் நல்லது. வடிவு, எனக்கு சுண்டலை அரைச்சி தருவியாட்டி?
பொக்க வைக்கிழவனுக்கு எப்படியாட்டு சுந்தல் தின்றணும். அரைச்சி தாரம் வியாபாரம்.
என்ன, நான் அப்போ குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா,
அத்தை இது பிள்ளையார்.
கணபதி பாப்பா ஓவியா.
அத்தை அது மோரியா.
தமிழ்லே கும்பிடலாமே.
விநாயகரை போற்றி போற்றி போற்றி, விநாயகரை போற்றி போற்றி போற்றி.
எல்லாரும் கை கும்பிட்டு வணங்குங்க. சாமி எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த வருஷம் எங்க அத்தானுக்கு நல்லபடியா கல்யாணம் முடியணும். இந்த வருஷம் எங்களுக்கு நல்லபடியா ஒரு குழந்தைய கொடுங்கள்.
ஆமா, எங்க வீட்டுக்குள்ள தொள்ளி விளையாடுறதுக்கு ஒரு பேர பிள்ளைய போடுங்க.
ஆரியா கையை ஒழுங்கா வச்சு கும்பிடல, கண் எடுத்து சூட்டு பண்ணத மாதிரியே இருக்கு.
எப்பா என் கையே அப்படிதான்ப்பா இருக்கு.
இவனும் துப்பாக்கி சுடுத மாதிரி தான் நிற்கான்.
சாமி கும்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்கம்மா. எல்லாரும் எல்லாரும் ஒரு விநாயகர் பாட்டு படிங்க.
விநாயகரே வினை தீபவரே, விநாயகரே வினை தீபவரே. அத்தை எனக்கு இந்த ரெண்டு லைன் தான் தெரியும், நீங்க பாடுங்க.
எனக்கு அஜித் பாட்டு தான் தெரியும். வீர விநாயகா வெற்றி விநாயகா சக்தி விநாயகா பேரழகா.
பெரியத்தான் மாமா நீங்க ஒரு பாட்டு படிங்க.
ஐயோ, நான் பேசினாலே கேட்க முடியாது, பாட்டு வேறயா?
இது சாமியார, இது ஒண்ணு பாட்டு படிக்கிறடா தெரியாது. போங்க எல்லாரும் ஹாலுக்கு போங்க. சுண்டலும் கொழக்கட்டையும் கொண்டு வரேன்.
ஆ சரித்த.
ம் இந்தாங்க எல்லாரும் தின்னுங்க.
பெரியத்தா உங்க வருங்கால மனைவிக்கு வாழ்த்து எதுவும் அனுப்பி விட்டீங்களா மெசேஜ்ல?
அட சும்மா இருமா, அந்த பொண்ணு நம்பரே என்கிட்ட கிடையாது.
நீங்க ரொம்ப பழைய காலத்தாளா இருக்கீங்க. ஆஹா, இது சரிப்பட்டு வராது.
மது போ, போய் வேலை இருந்தா பாரு, பெரிய கிளவி மாதிரி பேசுவா.
அத்தை, நீங்க ஏன் பூமராண்டி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
பூமரண்டியா அப்படின்னா?
அதான் நீங்க பண்றீங்கல்ல மத்தவங்கள குறை பேசிக்கிட்டு ஒரு மாதிரி தான் பூமராண்டி.
போ, போய் சுண்டல கிண்டு போ. Mummy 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 happy Vinayagar Chaturthi.
இதோ வந்தாச்சு உங்க பொண்ணு.
ஏதோ வந்தாச்சு உங்க பொண்ணு, மது வாயில பொண்ணு.
போங்க கீதாக்கா.
என்னடி அதிசயமா இன்னைக்கு வந்திருக்க? என் மம்மிக்கு என் தாய்க்கு பரிசளிக்க வந்திருக்கிறேன். இந்தாம்மா வெண் விநாயகர் சதுர்த்தி அதுமா பிள்ளையார் சிலை வாங்கிக்கோ. அழகா இருக்க கொண்டா. உனக்காக தேடி தேடி ராஜஸ்தான்ல இருந்து ஒரு ஆள்கிட்ட கொண்டு வர வச்ச பத்தாயிரம் ரூபாய் ஆயிட்டு தெரியுமா? உன் மேல உள்ள அன்புக்காக இதை வீட்டில் வச்சா ரொம்ப நல்லதான்.
போய் சொல்லுதா, இது நீச்சல் பாட்டின்னு ஒரு பாட்டி மரத்துக்கடியில் வித்தது.
ஆசைக்காரிடி நீ ரொம்ப. சரி சரி கொண்டா. ஐ சுண்டல் குளக்கட்டை நான் எடுத்துக்கிறேன். ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ, என்கிட்ட உள்ள நிறைய இருக்கு. மம்மி எனக்கு எதுவும் கிஃப்ட் எதுவும் கிடையாது விநாயகர் சதுர்த்திக்கு? ஆ நாளைக்கு ஒரு சேலை எடுத்து தரேனே. மம்மி எனக்கு கொலுசே இல்லை தெரியுமா, ஒரு வெள்ளி கொலுசு வாங்கி தருவியா? நாளைக்கு கிளம்பி கொலுசு கடையில் கொலுசு வாங்கி தரேன். தங்க மம்மி, பட்டு மம்மி, உம்மா உம்மா உம்மா. சரி சரி போயிட்டா. ஐ நாளைக்கு கொலுசு கிடைக்கும்.
வடிவு, இது நீச்சலக்கா வித்த நூற்றம்பது ரூபா சேலை, அவ ஏமாத்துதா.
தெரியும், நீச்சலக்கா என் ஃப்ரெண்டு தான், அவங்க கடையில் உள்ள சேலைன்னு தெரியும். இருந்தாலும் அதை வாங்கிட்டு வரதுக்கு ஒரு மனசு இருக்குல்ல, அதனால தான் அவளுக்கு நான் கொலுசு வாங்கி தரேன்னு. நான் ஒன்றும் ஏமாறுற ஆள் இல்லை, தெரிஞ்சுதான் செய்கிறேன்.
பரவாயில்லையே சுத்தி, உங்ககிட்டயே அப்பப்ப நல்ல குணம் வருது.
<laughs>